நீங்க படிச்சிருப்பீங்க அல்லது கேள்விப்பட்டிருப்பீங்க பாரிஸ்ல ஒரு போட்டி நடந்ததுங்க என்னன்னா கை தட்டுற போட்டி இங்க ஒரு பாண்டி கூட உங்களை அப்பப்ப கை தட்டுங்க கரவொலி எழுப்புங்கன்னு கேட்டுக்கிட்டார் உங்களுக்கு ஒரு சீக்கிரம் தெரியல நிறைய கை தட்டுனா பிபி வராது சக்கரை கரெக்டா இருக்கும் ஒரு அஞ்சு வருஷம் ஆயுள் ஜாஸ்தி ஆகும் அதனால ரொம்ப வருஷம் வாழணும் நினைக்கிறவங்க கை தட்டுங்க அதனால இப்ப போலாம் நினைக்கிறவங்க விட்டுருங்க பாரிஸ்ல ஒரு போட்டி வச்சா என்னன்னா கை தட்டணும் தொடர்ந்து கை தட்டுறவங்க யாருன்னு கண்டுபிடிச்சு அவங்களை தேர்ந்தெடுத்து பரிசு கொடுக்கறதுக்காக ஒரு ஏசி அரங்கத்துல வச்சு ஒரு போட்டி வச்சா அந்த லைட் ஆஃப் பண்ணிருப்பான் அவங்க கை தட்டிக்கிட்டே இருப்பாங்க மேலே இருந்து அந்த ஃபோக்கஸ் லைட் சுத்திக்கிட்டே இருக்கும் யார் ரொம்ப நேரம் தட்டுறாங்களோ அவங்க மேலே வந்து நின்றுடும் அவங்க ஒரு எல்லைக்கு அப்புறம் முடியல அஞ்சு மணி நேரம் தொடர்ந்து கரவொலி கேட்ட இடத்துல வந்து அந்த லைட் நின்று போச்சு அப்படியே அஞ்சு மணி நேரமா அந்த லைட் அங்கேயே அந்த அந்த இடத்துக்கு வந்து நின்னதுக்கு அப்புறமா அவங்கள எந்திரிச்சு வர சொல்லி சொல்றான் வாங்க உங்களுக்கு நான் பரிசு காத்து இருக்கிறது அப்படின்னு பெரிய ஆச்சரியம் என்னன்னா ஒரு ஆள் எந்திரிக்கல ரெண்டு பேர் எந்திரிச்சா என்ன ரெண்டு பேர் எந்திரிக்கிறானே அப்படின்னு பார்த்தா அதை பெரிய ஆச்சரியம் ஒருத்தனுக்கு வலது கை இல்லை ஒருத்தனுக்கு இடது கை இல்லை முதல் விஷயம் யோசிக்கணும் கைதட்டுகிற போட்டியில் கை ஒன்று இல்லாதவன் கலந்து கொள்வேன் என்று தீர்மானிப்பதே வெற்றி பெற்றதை விட மேலானது இதெல்லாம் கை தட்டுறவங்க நடத்துற போட்டி பாங்க நம்ம ஏன் போனோம்னு நினைக்காம நமக்கு ஒரு கைதான் இருக்கு சேர்ந்து தட்டினா என்ன அப்படின்னு வலது கை இல்லாதவன் இடது கை இல்லாதவன் ரெண்டு பேரும் உட்காந்து சேர்ந்து தட்டி இருக்கிறான் அஞ்சு மணி நேரத்துக்கு மேல தட்டி இருக்கிறான் அப்ப என்ன புரிஞ்சது இந்த உலகத்தில் வலக்கை இன்றியும் வாழலாம் இடக்கை இன்றியும் வாழலாம் நம்பிக்கை இன்றி ஒரு நொடி கூட வாழ முடியாது கைதட்டுற போட்டியில போய் ஒரு கை இல்லாதவன் கலந்துக்கிட்டு ஜெயிக்கிறான்னு சொன்னா நம்பிக்கை தானே காரணம் முடியும் நம்மால் வாழ முடியும் என்ற நம்பிக்கையோடு வாழ்க்கையை சந்திப்பதற்கு நாம தயாரா இருக்கணும் ச நம்ம தோற்றம் கொஞ்சம் குறைவா இருக்கிறதுக்காக வருத்தப்படக்கூடாது நிறம் கொஞ்சம் குறைவா இருக்கிறதுக்காக வருத்தப்படக்கூடாது ரிஷிகேஷ்ல பிறந்து வளர்ந்த ரிஷிகேஷ்ல வாழ்ந்த சுவாமி சிவானந்தா ஒரு கதை சொல்வார் அருமையான கதை ஒரு காட்டில் கிளியும் காக்காயும் உட்காந்து பேசிட்டு இருந்ததுதான் அப்ப காக்காயை பார்த்து கிளி சொல்லிச்சான் ரொம்ப திமுறா யூ டேரக்டி காக்காய் தள்ளி உட்காந்து

இப்ப வேட்டைக்கு வந்தான் பாருங்க அவன் என்ன பண்ணிட்டான் நேரா வந்தவன் கபக்குன்னு கிளிய பிடிச்சிட்டான் வேட்டைக்கு வந்தவன் கிளி தான் பிடிப்பான் காக்கா ஏன் பிடிப்பேன் காக்கா பிடிக்கிறவன் ஊர்லயே பிடிக்கலாமே காட்டுல போய் என்ன பிடிக்க வேண்டிருக்க ஆக்சுவலா தமிழ்ல காக்கா பிடிக்கிறதுங்கிற வார்த்தை கேட்டிருக்கீங்களே அது எப்படி வந்ததுன்னு தெரியுமா காக்கை பிடித்தல் வேற ஒண்ணும் இல்ல ஒருத்தன் கால் கை பிடித்தாவது வாழ்க்கையில முன்னுக்கு வருது கால் கை பிடித்தல் காக்கை பிடித்தல் காக்காய் பிடித்தல் போச்சு தமிழ் அது எப்படி ரூட் வந்ததுங்கிறதுக்கு இப்ப இந்த காக்காய விட்டுட்டு கிளிய அப்படியே லபக்குன்னு கிளிய புடிச்சுட்டா கிளிய புடிச்ச உடனே நமக்கு என்ன தெரியுது முதல் லெசன் அழகு எவ்வளவு அழகானதோ அவ்வளவு ஆபத்தானது எவ்வளவு அழகானதோ அவ்வளவு ஆபத்தானது இல்லையா காக்கா மாட்டிச்சு கிளி மாட்டிச்சு கிளிய புடிச்சு நேரம் வீட்டுல கொண்டாந்து வச்சுக்கிட்டு அந்த கிளிக்கு பேசுறதுக்கு பழக்கிறா இந்த காக்கா பின்னாடியே வந்து என்னன்னு பாக்குது இந்த கிளிக்கு என்ன சொல்லிக் கொடுக்குறான் குட் மார்னிங் சொல்லு அப்படின்னு கத்து கொடுக்குறான் கிளிக்கு வரல பூண்டு இருக்கு இல்லையா கார்லிக் பூண்ட சுட்டு நாக்கில் வச்சு கிளிய பேச பழக்குவானா இந்த பூண்டை தூக்கி கிளி நாக்கில் வச்சு கீச்சு மூச்சுன்னு கத்துது அன்னைக்கு அம்மாவாசை காக்காய்க்கு வாசல்ல சோறு வச்சிருக்கேன் அவன் பொண்டாட்டி கா கான்னு கத்துற உடனே அந்த காக்கா சோத்தை பார்த்து கிளிய பார்த்து சோத்தை பார்த்து கிளிய பார்த்து ஒரு வாட்ச் சொல்லிச்சு பார்த்தியாடா அவன் பாஷையில் பேசுறதுக்கு உனக்கு சூடு வைக்கிறான் என்ன என் பாஷையில் கூப்பிட்டு சோறு வைக்கிறான்